Monday morning day six தேர்ட்டிக்கெல்லாமே start ஆகிடுச்சு. வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு அப்படியே வந்து டீ போட்டு குடிச்சிட்டு முந்தின நாள் நைட்டே சன்னா ஊற வச்சுட்டேன். ஏன்னா வெஜிடபிள் எல்லாமே தீர்ந்துடுச்சு. மார்க்கெட் போயிட்டு வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் சரி இன்றைக்கி சைட் டிஷ்க்கு வந்து சன்னா செஞ்சிடலான்ட்டு அதான் ஊற வச்சேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசையும் தேங்காய் சட்னியும் சாப்பிட்டு சரி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பால்வாடி தான் வந்தோமே. ஷாம் குட்டியே பால்வாடியில் அட்மிஷன் போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தான். வந்து தான் ஆஃப்டர்நூன் லஞ்சு வந்து பண்ணனே. கீரை வாங்கிட்டு வந்தாங்க மாமா. சரி இன்றைக்கி கீரை பண்ணிவிட்டு ரசம் வச்சுட்டு அப்படியே சன்னா பொரியல் பண்ணிட்டேன். Flipkartல ஏதோ ஆடி ஆஃபர் போதுன்ட்டு மாமா முந்தின நாள் நைட்டே கொஞ்சம் தேவையான திங்ஸ்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி மதியம் போல் தான் வந்து எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கே வந்து கொரியர் பண்ணிட்டு போனாங்க. ரொம்பவே ரேட் கம்மின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஆர்டர் பண்ணதே எனக்கு தெரியாது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து இந்த இந்த திங்ஸ்லாம் வா வாங்கியிருக்கேன்ட்டு மாமா சொல்லியிருந்தாங்க. சரி அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ரேட்டும் கம்மி தான். இந்த மாதத்துக்கான கிராசரி திங்ஸ்லாம் வந்து அத்தையே வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. சரி இது வந்து ஆடி ஆஃபர்ன்றதுனால சரி ரேட்டும் கம்மியாக இருந்தது, அதனால் ஆர்டர் பண்ணிட்டோம். சர்ஃபெக்சல் லிக்விட் வந்து ஒரு லிட்டர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்குன்னு கிடச்சிது. அதனால் ஃபைவ் லிட்டர் வாங்கிட்டோம்.